Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி புதன்கிழமை 19வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சுட்டேன். அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ஒரு 21 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா 19 நாளுமே நான் வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணேன். எனக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்குது. காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 4:30 மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை ரூம் முன்னால் வந்து டெய்லியும் வந்து கோலம் வந்து போடுவேன். முதல் நாள் போட்டிருந்த கோலம் வந்து இருக்கும், அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு அடுத்து வந்து புதுசாக வந்து இன்றைக்கி வந்து கோலம் வந்து போடுவேன். ஏன்னா இந்த டைமில் பார்த்திங்கன்னா வெளியே வந்து வாசலில் போய் வந்து கோலம் வந்து போட முடியாது. அதனால் நான் வந்து பூஜை ரூம் முன்னாலே வந்து சிம்பிளாக வந்து கோலம் வந்து போட்டுக்கிடுவேன். ஏன்னா ரொம்ப பெரிய கோலம் போட்டாலும் நம்ம வந்து நடக்கும்போது வந்து காலில் வந்து மிதிப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கொஞ்சம் சிம்பிளான கோலம் தான் வந்து போடுவேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 4:30 to 5:30க்குள்ளே நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றி சாமி வந்து கும்பிட்டுறணும். அதான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ள நேரம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கோலம் வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் பார்த்திங்கன்னா 5 அகல் விளக்கு வச்சு தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுவேன். நம்ம வந்து 5 அகல் விளக்குனாலும் எடுத்து வந்து பண்ணலாம், இல்லைனா வந்து 5 முகம் கொண்ட விளக்குனாலும் வச்சு வந்து பூஜை வந்து பண்ணலாம். விளக்கு பார்த்திங்கன்னா வெறும் தரையில் வந்து வைக்காதீங்க, ஒரு தாம்பளத்தில் வந்து வச்சு தான் வந்து விளக்கு வந்து ஏற்றணும். அது மாதிரி நம்ம வந்து விளக்கில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ஊற்றிட்டு அடுத்து தான் திரி வந்து போடணும். அதுக்கடுத்து விளக்கை சுற்றி வந்து பூ வந்து போட்டுக்கிடணும். பூ பார்த்திங்கன்னா டெய்லியும் புது பூ வந்து மாற்றணும். பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ள விளக்குக்கு வந்து பழைய பூ வந்து வச்சு நம்ம வந்து ஏற்றக்கூடாது, புது பூ தான் வந்து வச்சு ஏற்றணும். நம்ம வந்து எதுக்காக வந்து 5 விளக்கு வச்சு ஏற்றுதோம்னா பஞ்சபூதங்களுக்காக நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றுதோம். அதுக்காக தான் நம்ம வந்து 5 விளக்கு வந்து வச்சு ஏற்றுதோம். இப்போ வந்து நான் வந்து விளக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து பூஜை ரூம் முன்னால் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு பூஜை ரூம் செல்ஃபில் பார்த்திங்கன்னா இந்த விளக்கு பிளேட் வந்து வைக்கிறதுக்கு வந்து இடம் இருக்காது. அதனால நான் வந்து பூஜை ரூம் முன்னால் தான் வந்து வச்சு விளக்கு வந்து ஏற்றுவேன். இப்போ வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆப்பிள் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன பழம் இருக்கோ, இல்லைனா வந்து நட்ஸு, இல்லைனா வந்து அவுள் பொரிகள், அப்படி ஏதோ ஒன்று வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக வச்சு தான் வந்து பூஜை வந்து பண்ணணும். இப்போ வந்து நெய்வேத்தியம் வச்சதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு வந்து ஏற்றிட்டு அதுக்கடுத்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றிடலாம். நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னால் எப்போவுமே வந்து குலதெய்வத்துக்காக பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி மஞ்சத்தூள் பூ வந்து போட்டு வச்சுக்கோங்க. அந்த சொம்பில் இருக்க நீரை பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து மாற்றலாம். உங்களால் வந்து டெய்லியும் மாற்ற முடியலைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து அந்த சொம்பில் வந்து நீர் நிரப்புற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அப்படின்னா வந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து நீர் நிரப்புறீங்கன்னா திங்கக்கிழமையே வந்து நீரை வந்து நம்ம வந்து செடிக்கோ இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து வெளியே வந்து ஊற்றக்கூடாது. அதனால திங்கக்கிழமை நீங்கள் வந்து ஊற்றிட்டு செவ்வாய்க்கிழமை புது தண்ணி வந்து ஊற்றி மஞ்சத்தூள் பூ வந்து போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையே நம்ம வந்து செய்யணும். வியாழக்கிழமை வந்து அது சொம்பில் இருக்க நீரை வந்து செடிகளுக்கு வந்து ஊற்றிட்டு வெள்ளிக்கிழமை புது நீர் வந்து ஊற்றி மஞ்சத்தூள் பூ வந்து போட்டு வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து விளக்கெலாம் வந்து ஏற்றினதுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு வந்து சாம்பிராணியால் வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டுங்க. அடுத்து வந்து கற்பூரத்தால் வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சு நீங்கள் வந்து இந்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அடுத்து நீங்கள் வந்து அடுத்த பூஜையை கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து எத்தனை நாள் வந்து செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத வந்து முடிவு எடுத்துக்கணும். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா 21 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து செய்யணும்னு வச்சுருக்கேன். உங்களால் எத்தனை நாள் செய்ய முடியும்? 3 நாள் செய்யலாம், 7 நாள் செய்யலாம், 9 நாளும் செய்யலாம். உங்களால் எத்தனை நாள் செய்ய முடியுமோ அத்தனை நாள் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து செய்யுங்க. எத்தனை நாள் செய்கிறீங்க அப்படிங்கிறது இல்லை, நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். முழு நம்பிக்கையோடு செய்யும்போது தான் நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். நான் இன்னைக்கு பார்த்திங்கன்னா 19வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுதேன். ஏற்கனவே 18 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா 5:30க்குள்ளே நம்ம வந்து முடிச்சிருவோம். முடிச்ச உடனே நம்ம வந்து போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தூங்கக்கூடாது. வீட்டில் இருக்கவங்க மற்றவங்க வந்து தூங்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம வந்து போய் வந்து தூங்கக்கூடாது. ஏன்னா நம்ம தான் வந்து பூஜை வந்து பண்ணியிருக்கோம். அதனால் பூஜை பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக தூங்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு தூங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மத்தியான டைமில் வந்து தூங்கிக்கோங்க. ஆனால் பூஜை பண்ணினோடனே, பூஜை பண்ணி முடித்தோடனே நீங்கள் வந்து தூங்கக்கூடாது. நம்ம பூஜையெல்லாம் வந்து பண்ணி முடிச்சதுக்கு அடுத்து ஒரு 10 நிமிஷம் மனசார கடவுள்கிட்ட வந்து நம்மளோட வேண்டுதலை வந்து வைக்கணும். மனசார முழு நம்பிக்கையோடு வந்து வைக்கும்போது தான் நம்மளோட வேண்டுதல் பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் வந்து நிறைவேறும். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. முழு நம்பிக்கையோடு செய்யும்போது சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து நினச்சது வந்து நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.